எந்த ஒரு கருத்தையும் செயல்பாட்டில் கொண்டு வந்து அதை நிறைவேற்றக்கூடியவர், மிகச்சிறந்த ஆசிரியர். இனி ஏன் குறை?
மேடையில் வீற்றிருக்கின்ற ரவிவாமனன் ஐயா அவர்களுக்கும் சிவமணி ஐயா அவர்களுக்கும் இரு பெரும் எழுத்தாளர்களுக்கும் மற்றும் மேடைக்கு முன் அமர்ந்துள்ள வாசிப்பாளர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் அனைத்து ஆளுமை உள்ள அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா மாதிரி பெரியவங்க மேடையில் இருக்கும்போது அவங்க பக்கத்தில் உட்காரும்போது என்ன நான் சின்ன பையனாக நினச்சிக்குவேன். ஏன்னா அவங்க நிறைய சாதித்தவங்க, நான் இப்போ தான் சாதிப்பதற்காக வீட்டிலிருந்தே கிளம்பிக்கிறேன்னு நினச்சிக்குவேன். இன்றைக்கி யோகேஸ்வரன், ஸ்ரீராம் அவங்க மேடையில் உட்காரும்போது பக்கத்தில் நான் உட்காரும்போதும் அதே ஃபீல் தான் எனக்கு இப்போவும் வருது. இப்போவும் நான் சின்ன பையனாக தான் இருக்கேன். ஏன்னா ஸ்ரீராம் 3 நூல் எழுதிட்டான், நான் 2 நூல் தான் எழுதியிருக்கேன். அதாவது எனக்கு மிகப்பெரிய ஆசை பார்த்தீங்கன்னா, என் பள்ளியில் படிக்கிற கூட குழந்தைகளை வந்து நான் எழுத்தாளராக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் நானே புத்தகம் எழுத ஆரம்பித்தேன். ஆனால் மேடையில் 2 பேர் உட்கார்ந்து அவங்க எழுத்தாளராக மாறும்போது என்னுடைய மாணவர்கள் எவ்வளோ எழுத்தாளராக மாறின எவ்வளோ சந்தோஷப்படுவனோ அதே சந்தோஷம் எனக்கு இப்போவும் அவங்கள பார்க்கும்போது வருது. ஒவ்வொரு குழந்தையும் எழுத்தாளனாக மாறும்போது என் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அதை மேடையில் இன்றைக்கி நான் உணர்ந்துக்கிட்டேன். இந்த நூல் உருவாவதற்கு காரணமானது என் குழந்தைகள் தான். நான் தமிழாசிரியராக இருந்தாலும் எனது வகுப்பறையில் குழந்தைகளோடு நான் ஒவ்வொரு விஷயம் பேசும்போதும் ஒரு பாடம் நடத்தும் போதும் அந்த குழந்தைகள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு நிறைய சந்தேகங்களுக்கு உடனே பதில் சொல்ல முடியும். சில சந்தேகங்களுக்கு என்னால் சொல்ல முடியாது. வீட்டில் வந்து இணையத்தின் மூலமாகவோ புத்தகங்கள் மூலமாகவோ தரவை எடுத்துகிட்டு போய் தான் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட சந்தேகங்களை நான் ஒரு கதையாக மாற்றி தான் இந்த நூலை வந்து நான் உருவாக்கினேன். இந்த நூலை முதல்ல ஒரு கட்டுரை எழுதணுமே வந்து பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தலைவர் அம்சப்பிரியா அவருக்கு தான் அனுப்பிச்சேன். ஐயா இது சரியாக வந்திருக்குங்களா, இந்த மாதிரி கதை எழுதலாமான்னு கேட்டேன். அவர் கதை நல்லா இருக்குது, நீங்கள் தொடர்ந்து எழுதுங்கன்னு சொன்னார். முதல் புத்தகத்தையும் அவர் தான் ஊக்கப்படுத்தினார். அதே மாதிரி 5 கதைகள் எழுதி முடித்ததும் ஸ்ரீராம் அவங்க அம்மாட்ட தான் நான் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சேன். ஏன்னா அவங்க 2-3 சிறுகதை எழுதியிருக்காங்க, சிறார் இலக்கியங்கள். அவங்ககிட்ட அனுப்பிச்சு அவங்க நல்லா இருக்குது சார், இதை நீங்கள் வேறு எங்கேயும் போட வேண்டாம், பாரதி புத்தகத்திலேயே நான் அறிமுகப்படுத்துகிறேன்னு சொன்னேன். அவங்க ஒரே நிமிஷம் மட்டும் எந்திரிங்க. இந்த நூல் பாரதி புத்தகத்தில் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் அவங்க ஸ்ரீராமுடைய அம்மா தான் எனக்கு உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நூலை மிகச்சிறப்பாக அறிமுகப்படுத்திய பாபன் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பாபண்ணா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாசிப்பாளர், வைரமுத்துவை நேசிப்பாளர். நிறைய எங்களோட குழுவில் பார்த்தீங்கன்னா நல்ல கவிதைகளை அதிகபட்சம் வாரத்திற்கு 3 அல்லது 4 கவிதைகளை தொடர்ந்து பதிவிட்டு கொண்டே இருப்பார். அல்லது வேறு யாராவது ஒருவர் ஒரு கவிதையை படைத்தால் அந்த கவிதைகளுக்கு மிகச்சிறந்த பின்னூட்டங்களை கொடுப்பார். அதனால தான் இந்த நூலை வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். அவர் நிறையா பணிகள் இருந்துச்சு, இருந்தும் அதை தாண்டி எனக்காக வந்ததுக்கு நன்றிங்கண்ணா. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலக்கிய வட்டம், அதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். எழுத்தாளராக குழந்தைகளை வந்து எழுத்தாளராக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வாகை வாசகர் வட்டம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஆரம்பித்தேன். அதே மாதிரி சோலை சார் பார்த்தீங்கன்னா அவங்க பள்ளியில் வந்து அந்த நஞ்சநாடு பள்ளியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய குழந்தைகள் வந்து அந்த சிறார் கதைகளை படித்து அவர்கள் வந்து குழந்தைகளை வந்து காணொலியாக எடுத்து இன்றைக்கி வந்து அதை வந்து முகநூலில் பதிவிட்டிருக்காரு. புன்னைப்பூ ஜெயக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து படிகள் படிப்பம்னு ஒன்று உருவாக்கி குழந்தைகளை வந்து வாசிக்க வைக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்வது, அதுக்கெல்லாம் விதையாக இருப்பது இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் தான். அதனால் இந்த இலக்கிய வட்டத்தில் நானும் ஒருவனாக இருப்பது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். இந்த ஒரு நல்ல நிகழ்விற்கு வருகை புரிந்த அனைவருக்கும், இந்த நூலை அறிமுகம் செய்து கொடுத்தவருக்கும், இந்த நூல் உருவாக காரணமான அனைவருக்கும் மற்றும் இரண்டு சிறார் எழுத்தாளர்கள் இருபெரும் குழந்தைகளுக்கும் எனது பேரன்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.